Friends, welcome to study with Singappenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் திருக்குறளில் அருளுடைமை அதிகாரம் நியூ சிலபஸில் 20 அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. அதில் அருளுடைமை அதிகாரம் கடைசி அதிகாரம். மீதி 19 அதிகாரம் நம்ம முடிச்சிட்டோம். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. இதனுடைய பொருள், அருளாகிய செல்வமே செல்வத்துளெல்லாம் சிறந்த செல்வம். பொருள்களாகிய பிற வகை செல்வங்கள் எல்லாம் இழிந்தவரிடத்திலும் உள்ளனவே. சொற்பொருள், செல்வத்துள் செல்வம் செல்வங்களுள் சிறந்த செல்வம். பூரியார் கீழ்மக்கள், கண்ணும் உள அவர்களிடத்தும் உள்ளன. நல்லாற்றால் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. இதனுடைய பொருள், நல்ல வழியினாலே ஆராய்ந்து அருளை செய்க. பல வகையாக ஆராய்ந்தாலும் அப்படி அருள் செய்தலே உயிருக்கு உறுதுணையாகும். நல்ல வழியிலே ஆராய்ந்து அருளை செய்யணும். அப்படி செய்கிற அந்த அருள் தான் நம்மளோட உயிருக்கு உறுதுணை. சொற்பொருள், நல்லாற்றான் நாடி நல்வழியில் அணுகி, பல்லாற்றான் பல வகைகளால், தேரினும் தேர்ச்சி பெற்று இருப்பினும், அஃதே துணை அதுவே துணை. அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகல். இதனுடைய பொருள், இருள் அடர்ந்திருக்கும் துன்ப உலகமாகிய நரகத்துக்குச் செல்லுதல் அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு ஒருபோதும் இல்லையாம். அருள் பொருந்திய நெஞ்சம் உடையவர்களுக்கு நரகத்துக்கு செல்ற இது கிடையாது. சொற்பொருள், இருள் சேர்ந்த அப்படின்னா இருளோடு இருக்கும், இன்னா துன்பம், உலகம் புகழ் உலகத்தில் புகுவது. மன்னுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. இதனுடைய பொருள், நிலை பெற்ற உலகத்தில் உள்ள உயிர்களை காத்து அருள் செய்து வாழ்கின்றவர்களுக்கு தம் உயிரை குறித்து அஞ்சுகின்ற தீவினைகள் இல்லை. நிலை பெற்ற உலகத்தில் உள்ள உயிர்களை காத்து அருள் செய்து வாழ்கின்றவர்களுக்கு தம் உயிரை குறித்து அஞ்சுகின்ற தீவினைகள் இல்லை. சொற்பொருள், மண்ணுயிர் நிலை பெற்ற உயிர்கள்.
மன்னுயிர் நிலை பெற்ற உயிர்கள், ஓம்பி பாதுகாத்து, அருளாழ்வார்க்கு அப்படின்னா நல்வினைகளை ஆற்றி வருபவர்க்கு, தன்னுயிர் தனது உயிர், அஞ்சும் வினை பயம் இருக்காது. அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழி வழங்கும் மல்லல் மாஞாலங்கரி. இதனுடைய பொருள், அருள் கொண்டவராக வாழ்பவர்களுக்கு எந்த துன்பமும் இல்லை. காற்று உயிர் வழங்குவதால் வாழும் வளமான பெரிய உலகமே இதற்கு சான்று. சொற்பொருள்: அல்லல் துன்பம், மல்லல் வளம் செழிப்பு, வழி காற்று, மாஞாலங்கரி பெரிய உலகத்தில் உள்ளவர்களே இல்லை. பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். இதனுடைய பொருள், அருள் தலிலே இருந்து விலகி தீயவைகளை செய்து வாழ்கிறவர்களே உறுதி பொருளை இழந்து தம் வாழ்க்கை குறிக்கோளையும் மறந்தவராவார். அருளில் இருந்து விலகி தீயவைகளை செய்கிறவங்க உறுதி பொருளை இழந்து தம் வாழ்க்கையோட குறிக்கோளையும் மறந்தவர்களாவாங்க. சொற்பொருள்: பொருள் நீங்கி பொருள் இழந்து, பொச்சாந்தார் மறைந்தவர், அருள் நீங்கி அருள் இல்லாதவர், அல்லாதவை அப்படின்னா பாவங்கள், செய்தொழுகுவார் செய்து வாழ்வார். அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி அங்கு. பொருள் இல்லாதவர்களிடத்தில் இவ்வுலகிலே இன்பமான வாழ்க்கை இல்லாதது போல அருள் இல்லாதவர்களுக்கு மேலுலகத்து வாழ்வும் இல்லை. பொருள் இல்லைன்னா இந்த உலகத்தில் இன்பமான வாழ்க்கை இல்லாத மாதிரி அருள் இல்லைன்னா நமக்கு மேலுலகத்தில் எந்த ஒரு வாழ்வும் இல்லை. சொற்பொருள்: அருளில்லார்க்கு அருள் மற்றவர்க்கு அவ்வுலகம் இல்லை, மேலுலகம் அமையாது. பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் அருளற்றார் ஆற்றார் மற்றாதல் அரிது. அற்றார் மற்றாதல் அரிது. இதனுடைய பொருள், பொருள் இழந்தவர்களும் ஒரு காலத்தில் பொருள் வளம் அடைவார்கள். பூப்பர் அப்படின்னா செல்வந்தர், அற்றார் அழிந்தவர், மற்றாதல் அரிது மீண்டும் ஆவது கடினம்.
தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். இதனுடைய பொருள், அருள் இல்லாதவன் செய்யும் தர்மத்தை ஆராய்ந்தால் தெளிவில்லாதவன் மெய்நூலில் கூறப்பெற்ற உண்மை பொருளை கண்டதைப் போன்றே. சொற்பொருள், தெருளாதான் அப்படின்னா தெளிவு இல்லாதவன், மெய்ப்பொருள் உண்மை பொருள். வலியார் முன் தன்னை நினைக்காதான் தன்னின் மெலியார் மேல் செல்லுமிடத்து. தன்னை விட மெலிவானவர் மேல் பகைத்து சொல்லும்போது தன்னை விட வலியவர் முன்பாக தான் அஞ்சி நிற்கும் நிலைமையை நினைவிற்கொள்ள வேண்டும். சொற்பொருள், வலியார் முன் அப்படின்னா தன்னை விட வலிமையானவரின் முன், தன்னின் தன்னை காட்டிலும், மெலியார் போல் மெலிந்தவர் மேல், மெலியார் மேல் அப்படின்னா மெலிந்தவர் மேல். இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.